மீண்டும் எதுக்கு பதிவுனா, ஒரு பத்திரிக்கையாளர் ஒரு நல்ல ஒரு டைரக்டரு, ப்ரொடியூசரு எல்லாமே பண்ணுறாப்புல. பேர் வேணாம், எந்த பத்திரிக்கையாளர் வேணாம், அது வேணாம். நல்லா கேள்வி கேட்குறாப்புல, கேள்வி கேட்குறாப்புல நல்லா பதில் சொல்கிறாப்புல. பதில் என்ன அரையும் குறையுமா ஒரு பதில் சொல்கிறது. டேரெக்டாக பதில் தெரிஞ்சால் சொல்லணும், இல்லைன்னா பத்திரிக்கையில் பேட்டி கொடுக்கவே வராதிங்க. எதுக்கு வரீங்க? என்னமோ வந்து நம்ம ஒன்று இழுத்ததும் இழுக்காததும் பேசணும்னு முடிவாகி நம்ம ஒரு ஒரு இடத்துல சேனலில் உட்காந்து அப்புறம் இல்லைன்னா அதை வந்து நீங்கள் வந்து ஒளிபரப்பாக விட்ருங்க. நம்ம யூடியூப் சேனலில் பண்ணுறீங்க போகிறீங்க, அதெல்லாம் அப்புறம் என்ன பண்ணி என்ன அது? கேள்வி கேட்டால் ஒரு அரசியலை பற்றி கேட்டால், ஓ எப்படி தமிழ்நாட்டில் வந்து என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு டேரெக்டாக பதில் சொல்லுங்கள். அப்படி பயம்தான் இருக்குல்ல. சரி, நம்ம அடுத்து இன்னொரு படம் நடித்தாலோ இல்லை ஒரு ஏதாச்சும் ஒரு இயக்குனாலோ போனாலோ பிரச்சனை இருக்குன்னா அதோட விட்டு தள்ளிட்டு போவாங்க. நீங்கள் அதையே பார்த்துட்டு போங்க. மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிற எண்ணம் வேணாம், விடுங்க. பத்திரிக்கையில் வந்து உக்காந்துக்கிட்டு இவரும் கேள்வி கேட்பாராம், அவரும் கே பதில் சொல்கிற மாதிரி நடிப்பாப்லையாம், அப்படி இக்கு வச்சு இக்கு வச்சு பேசுறது, வார்த்தைகளை பூரா இக்கு வச்சு இக்கு வச்சு பேசுறதுக்கு அது பார்க்குறவங்க எங்களெல்லாம் சுத்தமாக புரியவே இல்லை. அது என்ன இக்கு வச்சு இக்கு வச்சு இக்கு வச்சு பேசுறது? பேசுனா டேரெக்டாக பேசணும். அப்படின்னா தான் ஒரு அரசியல் கட்சி இவ்வளோ இருக்கும் தெரியும், தெரியுமா? என்ன நம்ம டேரெக்டாக ஒரு பேசுனா தான் அது ஒரு பேசு பொருளாகவும், ஒரு நடிகர் நீ ஒரு பெரிய இடத்துல இருக்க ஒரு பேசு பொருள் ஆச்சுன்னு வச்சுக்க, அது மக்களுக்கு வந்து சரியான இடத்துல வந்து அவங்க செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். ரைட்டுங்களா? இக்கு வச்சு பேசுறதுக்கு நீ எதுக்கு இதில் வந்து பேசணும்? நீ படம் நடிக்கிறியா, படம் நடிக்கிற காசு வாங்கிட்டு போயிட்டே இரு. அதான் ஒன்று. எனக்கு பார்த்தோன்னே காண்டாகி போச்சு. அதெல்லாம் என்னடா மனுஷன் இவனெல்லாம் அப்படின்னு. விவசாயத்தை பற்றி கேட்குறாங்க, எப்படி நெல் மூட்டை ஆகிப்போச்சுன்னு அதில் ஒரு இக்கு, எல்லாத்துலேயும் இக்கு வச்சு தான் பேசுறது. எனக்கே இப்போ நம்மளுக்கே பார்க்க நம்மளுக்கே இவ்வளோ காண்டாகுது. இன்னும் இதை டீட்டில் அந்த பாதிக்கப்பட்டவன் பார்த்தானா எப்படி இருக்கும் நினச்சி பார்த்தா கஷ்டமாக இருக்குது. அதே போல் வந்து பேச தெரியலனா பேச தெரியலன்னு போங்க. உங்களுக்கு பேச தெரிஞ்சு வந்து பத்திரிக்கையில் பேட்டி கொடுக்கலாம் வராதிங்க. இதே போல் பத்திரிக்கை வந்து உட்காந்து பேசணும் போகணும் அப்படின்னு கேட்டால் தெரியான்ட்டு போங்க. ஏன்னா நான் இதுக்கு வந்தேன்னா அது கிடைக்காது, அதுக்கு வந்தால் இது கிடைக்காதுன்ட்டு போங்க. ரைட்டுங்களா? இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.